நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய பிரியன் சார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஹைட்ரஜன் பாம்பை நான் வீச போகிறேன் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாரு. இன்றைய தினம் ராகுல் காந்தி அவர்கள் டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைமையகத்திலே அந்த குண்டை வீசியிருக்கிறார். மிகவும் ஒரு மிகப்பெரிய சார்ஜஸ் எல்லாம் முன் வச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஹரியானா கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது 25 லட்சம் போலி வாக்காளர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். 8ல் 1 பேர் வந்து போலி வாக்காளர்கள் என்று சொல்லி அடுக்கடுக்கான பல சான்றுகளுடன் கூடிய பல விமர்சனத்தை வந்து அவர் முன் வச்சிருக்கிறாரு. அந்த தள்ளுவண்டியில கூட கொண்டு வந்தாரு. ஃபுல்லா அவ்வளவு மேனுவலா நாங்க பார்த்திருக்கோம். இவ்வளோ மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு. ஹரியானா ஒரு ஸ்டேட்டே திருடி இருக்காங்க பிஜேபி அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனத்தை ராகுல் காந்தி அவர்கள் விழாவாரியா அடுக்கடுக்கான தன்னுடைய அந்த ஆதாரங்களுடன் கூடிய அந்த விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. இது இந்திய அரசியல்ல எந்த அளவுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும் சார்? என்ன அட்ரஸ் பண்ணார் ராகுல் காந்தி அவர்கள்?
இல்ல, அதாவது 24 பார்லிமெண்ட் தேர்தலுக்கு அப்புறம் நடந்த ஹரியானா, மகாராஷ்டிரா தேர்தல்கள்லாம், அசம்பிளி சட்டமன்ற தேர்தல் எல்லாம் பார்த்தீங்கன்னா, குறிப்பா ஹரியானா தேர்தலில் பார்த்தீங்கன்னா நடந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து காங்கிரஸ் தான் வெற்றி பெறும் சொல்லிட்டு ஒரு 7-8 கருத்து கணிப்புகள் நடந்தது. அதில் 5 கருத்து கணிப்புகள் காங்கிரஸ் தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த அந்த ஸ்டேட்டுடைய முதல்வராக இப்ப இருக்கிற அந்த நயாப் சைனின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து இதெல்லாம் அலட்சியமா சொல்லிட்டு நாங்க தான் பிஜேபி தான் ஜெயிக்கும்னு உறுதியா சொல்லியிருந்தார். ஆனா காங்கிரஸுக்கான செல்வாக்கு அந்த கருத்து கணிப்பிலேயே தெரிஞ்சுது, காங்கிரஸ் தான் வெற்றி பெறும்ட்டு. ஆனால் அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைந்த வாக்கு வித்தியாசத்தை தான் அது தோக்குது. அதாவது ஒரு 8 மொத்தம் இருக்கிற 90 இடங்கள்ல பாஜக 48 இடங்களும் காங்கிரஸ் 37 இடங்களும் வாங்குறாங்க ஆக்சுவலா. ஸோ இந்த மாதிரி சூழல்ல அந்த ஓட்டு வித்தியாசம்ன்றது ரொம்ப ரொம்ப குறைவு. அதாவது 0.1% கூட ஓட்டு வித்தியாசம் இல்லை. அதாவது ராகுல் காந்தியே சொல்ற மாதிரி ஒரு 22,000 வாக்குகள் வித்தியாசத்துல தான் வெற்றி இழந்திருக்காங்க. 22,000 வாக்குகள் வித்தியாசம் தான். படு தோல்வி அடைய இருந்த பாஜக தன்னுடைய வாக்கு திருட்டுனால வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க ஆக்சுவலா வந்து. ஸோ இந்த சூழல்ல பார்க்கும்பொழுது ராகுல் காந்தி இன்னைக்கு அந்த தோல்விக்கான, காங்கிரஸ் தோல்விக்கான காரணங்கள் அடுக்கிறார். எப்படிலாம் அங்க வாக்கு திருட்டு நடந்திருக்குன்னு ரொம்ப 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 அதாவது கேட்கறதுக்கு ரொம்ப வந்து அதிர்ச்சியாகவும் ரொம்ப வந்து ரொம்ப வியப்பாகவும் கூட இருக்கு. இப்படிலாம் கூட பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட 25 லட்சம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் சொல்றாரு. 25 லட்சம் வாக்காளர்கள் அவுட் ஆஃப் 2 கோடி வாக்காளர்கள்ல 25 லட்சம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள்ன்றார். மொத்தம் பேர் 12.5% வந்து போலி வாக்காளர்ன்றார்.
12.5%.
ஒருத்தரோட பேரே பல இடங்கள்ல இருக்கு. அதுல வேடிக்கை என்னன்னா, பிரேசிலியன்ல இருக்கிற ஒரு மாடல் ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா வந்து அந்த அம்மாவோட படம் வந்து 22 இடத்துல இருக்கான். 22 ஐடி கார்டுல அந்த அம்மாவோட படம் இருக்கான். ஒரு இடத்துல சரஸ்வதினு பேர் இருக்கான், ஒரு இடத்துல ஸ்வீட்டின்னு பேர் இருக்கான். இந்த மாதிரி மாறி மாறி இருக்கு. போட்டோ வந்து அந்த பிரேசிலியன் மாடல் தான். அவங்க வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்க எப்படி ஓட்டு போட்டாங்க? ஒரே போட்டோ தான், பேர் வந்து சரஸ்வதி ஸ்வீட்டின்னு மாறி மாறி இருக்கு. சரிடான்னு பார்த்தா அதுக்கப்புறம் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே வீட்டுல 501 ஓட்டர்கள், ஒரே வீட்டுல 108 ஓட்டர்கள், ஒரே வீட்டுல 66 ஓட்டர்கள். வீட்டு நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா 0. வீட்டு நம்பர் 0. அந்த 0 நம்பர் வீட்டை படம் பிடிச்சு போடுறாங்க. அந்த நம்பர் இருக்கு வீட்டுல. அந்த நம்பர் இருக்கிற வீட்டுக்கு 0ன்னு போட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா 66 பேர் இருக்காங்க அப்படின்றாங்க. 66 பேர் அங்க இல்ல. இன்னொரு வீட்டுல வந்து 101 பேர், 108 பேர் இருக்காங்க, 108 பேர் இல்ல. இன்னொரு வீட்டுல 501 பேர் இருக்காங்க, 501 பேர் இல்ல. மொத்தத்துல கடைசியில பாத்தீங்கன்னா 3.5 லட்சம் ஓட்டை டிரா பண்ணிருக்காங்க. அதாவது வந்து 0 நம்பர் இருக்கிற அதே வீட்டுல 66 வாக்காளர் இருக்காங்க. அது மாதிரி 108 வாக்காளர்கள் ஒரு வீட்டுல இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து 501 வாக்காளர்கள் ஒரு வீட்டுல இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரே வீட்டுல இவ்வளவு வாக்காளர்கள் எப்படி இருந்தாங்க? அதுக்கு பதில் கிடையாது ஆக்சுவலா வந்து. இன்னொன்று பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடிப்படையில பாத்தீங்கன்னா 1.24 லட்சம் வாக்காளர்கள் வந்து அவங்களுடைய போட்டோவே வந்து தெளிவா இல்லை, மங்கலா இருக்கு. யார் வேணா போய் இம்பர்சனேட் பண்ணலாம் மாதிரி, யார் வேணா ஆள் மாறாட்டத்துல யார் வேணா போய் பண்ணலான்னு இருக்கு. ஆக்சுவலா ஆள் மாறாட்டத்துல யார் வேணா போய் ஓட்டு போடலான்ற அளவுக்கு தான் அது இருக்கு. ஒரே போட்டோல 100 ஓட்டு இருக்கு, ஒரே போட்டோல 100 ஓட்டு இருக்கான். அது மாதிரி ஒரு கண்டுபிடிச்சிருக்காங்க. இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா உங்க பேர் வந்து வாக்காளர் பட்டியல ஒரு இடத்துல இருந்தா இன்னொரு இடத்துலயும் அது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு, அந்த டூப்ளிகேட் இங்க கண்டுபிடிக்கிறதுக்கு எலெக்ஷன் கமிஷன்ல சாஃப்ட்வேர் இருக்கு. ஆனா அந்த சாஃப்ட்வேர் வந்து எலெக்ஷன் கமிஷன் பயன்படுத்தவே இல்லை. ஒரே பேர் பல இடங்கள்ல இருந்து கூட எலெக்ஷன் கமிஷன் அதை அலோவ் பண்ணியிருக்காங்க, கண்டுக்காத அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இப்படிலாம் பார்க்கும்போது அவர் தெளிவா என்ன சொல்றாருன்னா வந்து இந்த ஹரியானா வெற்றி என்பது கிட்டத்தட்ட திருடப்பட்ட ஒரு வெற்றி, பாஜகனால திருடப்பட்ட ஒரு வெற்றி. ஏன்னா நாங்க வந்து வெறும் 22,000 ஓட்டுல தான் வந்து தோற்றுருக்கோம். அதாவது கிட்டத்தட்ட எங்க 11 தொகுதிகளை நாங்க தோற்றுருக்கோம். 11 தொகுதிகளை எங்க வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா 22,000 தான் இருக்கு. 22,000 ஓட்டுல தான் நாங்கள் தோற்றுருக்கோம். ஆனா 25 லட்சம் போலி வாக்காளர்கள் வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ஒரே வீட்டுல 508 பேரு, 100 பேர், 101 பேரு, 50, 66 பேரு இப்படின்னா பதிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஆளுக்கு பல ஓட்டுகள் இருக்கு, செத்து போனவங்களுக்கு பல ஓட்டுகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் நடக்கும்போது தான் இது திட்டமிட்டு பண்ணியிருக்கிறதா அவர் சொல்றாரு. இதுக்கெல்லாம் காரணம் எலெக்ஷன் கமிஷன் தான். அசாம்ல இந்த தடவை நீங்க பண்ண போறது இல்லை. அதுக்கு கேட்டா என்ஆர்சி ஏதோ அப்டேட் பண்ணணும்னு ஏதோ ஒரு கதையை சொல்றீங்க. உங்க நோக்கமே வந்து சிஏஏ சட்டத்தை அமுல்படுத்துறது தான். வாக்குரிமையை பயன்படுத்தி கொண்டு சிஏஏ சட்டத்தை கொண்டுறதுதானே உங்க நோக்கமா இருக்கு. இவ்வளவு வந்து கிளாரிங்கா வந்து வாக்கு திருட்டுகள் நடந்திருக்கும் போது, அப்ப ஜனநாயகத்துல வந்து ஒருத்தர் வந்து எப்படி வந்து நம்பி ஓட்டு போட முடியும்? தான் போடுற ஓட்டு இவருக்கு தான் போகுது, இல்ல தான் போடுற ஓட்டு பயன் இல்லாத போயிடும் அப்படின்னா எப்படி அது போட்டு ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம் ஆக்சுவலா வந்து? ஸோ அதனால வந்து பாயிண்ட்
அதே போல சார், ராகுல் காந்தி இன்னொரு விஷயத்தையும் மேற்கோள் காட்டுறாரு. யூபியில ஒருத்தர் ஓட்டு போடுறாரு, அவரே வந்து ஹரியானாவிலயும் வந்து ஓட்டு போடுறாரு அப்படின்ற ஒரு இதையும் வந்து சுட்டிக்காட்டியிருக்காரு. பிஜேபியினுடைய தலைவர்களுடைய பேரே அந்த மாதிரி பட்டியலில் இடம் பெற்றிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கூட அவர் வந்து மேற்கோள் காட்டியிருக்காரு சார். வெவ்வேறு மாநிலங்கள்ல கூட மாத்தி மாத்தி.
இது மகாராஷ்டிரா எலெக்ஷன்ஸ்ல கூட நடந்தது. வேற வேற மாநிலங்கள்ல இருந்து அங்க போய் ஓட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி கர்நாடகா மாநிலத்திலே நடந்திருக்கு. கர்நாடகா மாநிலத்துல அந்த மாதவபுரால வந்து 6 மாச காலம் ஒர்க் பண்ணி தானே கண்டுபிடிச்சாரு ராகுல் காந்தி. மாதவபுரால கண்டுபிடிச்சு அவர் வந்து ஒரு வீட்டுக்கு போனாரு, அங்க 80 ஓட்டு இருக்குன்னு, அங்க பார்த்தா யாருமே கிடையாது. எல்லாம் பர்சனலா வெரிஃபை பண்ணி மாதவபுரால எவ்வளவு அநியாயம் நடந்ததுன்னு அப்ப சொன்னாரு. அதே மாதிரி கர்நாடகால ஆலன் தொகுதியில எப்படி வந்து 5000க்கு மேற்பட்ட வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள். ஒரு கம்ப்யூட்டர் சென்டர்ல இருந்து ஃபார்ம் 7 நீக்கிறதுக்கான படிவத்தை ஆன்லைன்ல அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு ஆள் நீக்கிறதுக்கு 80 ரூபா சார்ஜ் பண்ணியிருக்காங்க அந்த கம்ப்யூட்டர் சென்டர். அந்த கம்ப்யூட்டர் சென்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு வேண்டியவர்கள், பாஜகவுக்கு சொந்தக்காரர்கள் யாரும் நடத்துறாங்க அதை. அந்த கம்ப்யூட்டர் சென்டர்ல இருந்து ஃபார்ம் 7 அனுப்பிச்சு ஆன்லைன்ல அனுப்பிச்சு 5000க்கு மேல நீக்கியிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம் ஆக்சுவலா வந்து? அப்போ இவங்க நினைச்சா யாரையும் நீக்க முடியும், யாரையும் சேர்க்க முடியும். அதே மாதிரி ஒரே வீட்டுல அதிகமான ஆட்களை சேர்க்க முடியும், ஒரே போட்டோ வச்சு 100 பேருக்கு வாக்கு கொடுக்க முடியும். ஒரே போட்டோவை போட்டு எங்கேயோ சம்பந்தம் இல்லாத ஏதோ ஒரு மாடல், பிரேசிலியன் மாடலை கொண்டாந்து படத்தை ஓட்டி அதுல வந்து வாக்காளரை தயார் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து அப்போ இவ்வளவு தூரம் வாக்காளர் பட்டியல் வந்து சுத்தமா இருக்கணும், அது வந்து செத்து போனவங்களாம் நீக்கணும், மைக்ரேட் ஆனவங்களாம் எடுக்கணும் அப்படின்னு பெருசா அப்படியே ஜனநாயகத்துல பெரிய ஆர்வம் இருக்கிற மாதிரி குரல் கொடுக்குறாங்களே பாஜக காரங்க. அப்ப இந்த இதெல்லாம் என்ன, இதெல்லாம் ஜனநாயகத்துக்கு என்ன அர்த்தம்? இதெல்லாம் ஹரியானால நடந்தது என்ன? அப்போ ஜனநாயக படுகொலை இல்லையா? அது ஹரியானா நடந்தது ஜனநாயக படுகொலை இல்லையா? அதான் இன்னைக்கு ராகுல் காந்தி கம்ப்ளீட்டா விவரிச்சிருக்காரு. 12.5% ஓட்ஸ் வந்து போகஸ் ஓட்டுன்றாரு. அப்ப இது என்ன அர்த்தம்? நான் கேட்கிறேன், இந்த எஸ்ஐஆர் ஹரியானால பண்ணல நீங்க முதல்ல, ஏன் மகாராஷ்டிரால ஹரியானா எஸ்ஐஆர் பண்ணல? ஏன் எதிர்கட்சிகள் ஆளுற மாநிலங்கள்ல தேர்தல் வரும்போது பண்றீங்க நீங்க? என்ன நோக்கம் உங்களுது? ஸோ அதனால பாயிண்ட் என்னன்னா வந்து இன்னைக்கு ராகுல் காந்தி சொன்ன விஷயங்கள் வந்து ரொம்ப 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 முக்கியமான விஷயங்கள். ஆனா வழக்கப்படி நம்ம மீடியாலாம் இதை வந்து எப்படி கையாளுவாங்கன்னு தெரியாது. ஏன்னா அவங்க ஆளுங்கட்சியோட
நிச்சயமா சார். இப்போ இந்த சார்ஜ் இன்றைய தினம் வைக்கப்பட்டிருந்த சார்ஜ் 25 லட்சம் போலி வாக்காளர்கள் ஒரு மாநிலத்தினுடைய தேர்தல் முற்றிலும் முதலுமா வந்து ஒரு முறைகேட்டால் வந்து நடத்தப்பட்டு அதில் வந்து பாரதிய ஜனதா வெற்றி கண்டிருக்கிறது என்ற ஒரு சார்ஜை பொதுவெளியில் அவர் முன்வைத்திருக்கிறார். இது சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய விவகாரம் அல்ல. இதை வந்து அடுத்தபடியாக என்ன செய்ய வேண்டும் எதிர்க்கட்சிகள்? குறிப்பாக தேர்தல் ஆணையத்தினுடைய நியமனம் சம்பந்தமாகவும், அதைத் தொடர்ந்து தேர்தல் ஆணையருக்கு கொடுக்கப்பட்டிருந்த ஒரு சிறப்பு அந்தஸ்து, அவர் மீது எந்த ஒரு வழக்குகளும் தொடுக்க முடியாது என்ற ஒரு மசோதாவை தாக்கல் செய்தது முதல், இப்ப அடுத்தபடியா இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல், அதற்கு முன்னதாக இப்ப SIR இப்ப பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. நம்ம பொது வெளியில கண்கூடா நம்ம பாக்குறோம். எதிர்கட்சிகள் செய்ய வேண்டிய விஷயங்கள் அடுத்தபடியாக என்ன?
சார், முதல்ல வந்து இந்த உச்சநீதிமன்றம் ஏற்கனவே SIR பத்தி விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்ப பீகார்ல அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு ராகுல் காந்தி இன்னைக்கு சொல்லியிருக்காரு. பீகார்ல என்ன நடக்க போகுது, பல வாக்காளர்களுக்கு வந்து பட்டியலில் விடுவிட்டு போயிட்டாங்கன்னு இன்னைக்கு ராகுல் காந்தி மறுபடியும் சொல்லியிருக்காரு. அவங்க வந்து ஆட்களை கூட்டு வந்து அடையாளம் காமிச்சிருக்காரு. யார் யாருக்கெல்லாம் வாக்கு இல்லை, யாரு இருந்தது யாருக்கு இல்லை, யார் யாருக்கு வாக்குகள் இல்லைன்னா ஆளுங்களை கூப்பிட்டு வந்தே அவர் வந்து காமிச்சிருக்காரு. இப்படி இருக்கும்போது எலெக்ஷன் கமிஷன் வந்து பீகார் விஷயத்துல கடைசியா 21 லட்சம் பேர் நீங்க சேர்த்தீங்களே அந்த பர்டிகுலர்ஸ் கொடுங்க, 3,66,000 பேர் நீக்கினீங்களே அந்த பர்டிகுலர்ஸ் கொடுங்கன்னு கேட்டபோது எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கவே இல்லை சார். மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல கொடுக்கவே இல்லை. அதை என்ன பண்ணாங்க, எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் வந்ததுனால எலெக்ஷன் கமிஷன் அதை கண்டுக்காது விட்டுட்டாங்க. எலெக்ஷன் கமிஷனுக்கே அல்வா கொடுத்துட்டாங்க. ஆதார் கார்டு விஷயத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கே அல்வா கொடுத்துட்டாங்க. யாரு? தேர்தல் கமிஷன். பாஜக என்ன நினைக்கிறதோ அதை செய்யறது தான் தேர்தல் கமிஷனோட வேலையா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா அங்க உச்சநீதிமன்றம் சொன்னபடி அங்க தேர்தல் கமிஷன் அப்பாயின்மெண்ட்டே போடலை. அங்க வந்து மந்திரி சபையில இருக்கிற பிரதமர், இன்னொரு மந்திரி, அப்புறம் வந்து எதிர்கட்சி தலைவர், அப்போ ரெண்டு பேரும் அவங்க ஆளா இருந்தாங்கன்னா அவங்க நினைக்கிற தேர்தல் கமிஷன் தான் வந்து போவாங்க. ஒரு நடுநிலையான ஒரு ஆளை போட்டீங்கன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அப்படி போடாத போது தேர்தல் கமிஷன் உங்க ஆளா தான் இருப்பாங்க, பாஜக ஆளுற கட்சியோட ஆளா தான் இருப்பாங்க. அதனால இனிமேல் தேர்தல் கமிஷன் சொல்லி பிரயோஜனம் இல்லை, அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அதனால அவங்க வந்து மாறத்துக்கான வாய்ப்பு இல்லை. இனிமேல் தேர்தல் கமிஷன் கோர்ட்டு கேள்வி கேட்கலாம்னா கேள்வி கேட்கலாம். அரசியல் சட்டம் 324 பிரிவு கீழே தான் தேர்தல் கமிஷன் வந்து தேர்தல் நடத்துது. ஆனால் சுப்ரீம் கோர்ட் வந்து அது கேள்வி கேட்கறதுக்கான உரிமை இருக்கு. இதை பத்தி 1977 வந்து ஒரு வழக்கு வந்த போது உச்சநீதிமன்ற நீதிபதி கிருஷ்ணய்யர் சொன்னார், எலெக்ஷன் கமிஷன் தன் இஷ்டத்துக்கு எதுவும் பண்ண முடியாது, உங்களை கேள்வி கேட்கிற உரிமை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கு அப்படின்னு தெளிவா வந்து அப்பவே சொன்னார். அதனால ஆனா இந்த உச்சநீதிமன்றம் இன்னும் வந்து தேர்தல் கமிஷனை வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா வந்து பிடிக்க மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஒரு இடத்துல அவங்க வந்து இந்த கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி போயிட்டு இருக்காங்க ஆக்சுவலா. அதுல வந்து இவங்க இன்னும் ஸ்ட்ராங்கா பிடிச்சாங்கன்னா அவங்க மாட்டிப்பாங்க. ஆனால் அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க, உச்ச நீதிமன்றத்தையே கேள்வி கேட்கிற அளவுக்கு போறாங்க. அதான் இப்போ நீதிபதியே மாத்தணுன்ற அளவுக்கு தானே சார் பல கேஸ்ல போயிருக்காங்க. தலைமை நீதிபதி என்ன சொல்றாரு, என்னையே ஒரு கேஸ்ல இருந்து மாத்தணும்னு பாக்குறாங்க தானே தலைமை நீதிபதி சொல்றாரு. அப்பனா உச்ச நீதிமன்றம் எந்த நிலைமையில போயிருக்குன்னு பாருங்க. அதனால இனிமே வரப்போற காலத்துல என்ன நிலைமையோ தெரியல நமக்கு ஆக்சுவலா. ஸோ இப்படி இருக்கும் பொழுது எதிர்கட்சிகள் என்ன செய்ய வேண்டும்னா, ராகுல் காந்தி சொல்ற விஷயத்தையே எதிர்கட்சிகள் கேட்கறதுக்கு ரெடியா இல்லை. இந்த எதிர்கட்சிகள்கிட்ட ஒரு மனோபாவம் இருக்கு. என்னன்னா, ராகுல் காந்தி பெரிய ஆளாயிடக்கூடாது, ராகுல் காந்தி காங்கிரஸ் வந்து பலம் பெற்றக்கூடாது. அது இந்த சில எதிர்கட்சிகளுக்கு ஒரு எண்ணம் இருக்கு. அது காங்கிரஸ் வந்து பலவீனமாவே இருக்கணும். ஏன்னா பல எதிர்கட்சி தலைவர்கள் வந்து அந்த காங்கிரஸ் பலவீனமா இருக்கிறதுனால தான் செல்வாக்கா இருக்காங்க. காங்கிரஸ் ஓட்டு எடுத்துன்னு அவங்க செல்வாக்கா இருக்காங்க. காங்கிரஸ் பலம் பெறுவதையோ ராகுல் காந்தி பலம் பெறுவதையோ எதிர்கட்சிகள் விரும்புறது இல்லை. அதனால அவர் எழுப்புற கேள்விக்கெல்லாம் வந்து ஒரு சப்போர்ட் பண்ற மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப குறைவா தான் கொடுக்குறாங்க. இப்போ பீகார்ல கூட அந்த தேஜஸ்வி ஏன் வாக்சோர் அந்த யாத்திரை போனார்னா எலெக்ஷன் வரதுனால தான் போனார். இல்லாட்டி அவர் ராகுல் காந்தியோட போயிருக்க மாட்டார், கண்டு நிற்கவே மாட்டார். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒட்டுமொத்த எதிர்கட்சி இந்தியா கூட்டணியும் சேர்ந்து நாடு தழுவிய போராட்டங்கள் நடத்தணும், நாடு தழுவிய போராட்டங்கள் நடத்தணும். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா விஜய் எவ்வளவு பேசுறாரு, விஜய் என்ன சொல்றாரு, எஸ்ஐஆர் நிறுத்துன்றார், எஸ்ஐஆர் நிறுத்துன்னு தான் விஜய்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு தீர்மானமே போட்டிருக்காங்க அவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எதிர்கட்சிகள் எந்தெந்த கட்சிகள் எஸ்ஐஆர்ல வந்து இந்த மாதிரி சார் ஒரு ஜனநாயகத்துல வந்து அதிகமான வாக்காளர்களை சேர்க்கணும் சார், அதுதான் நியாயமான அணுகுமுறையா இருக்கும். ஆனா எஸ்ஐஆருடைய நோக்கமே நீக்கிறதா இருக்கு. ஆக்சுவலா யார் யாரை நீக்க முடியும்னு பார்த்து நீக்கிறாங்க. ஸோ அதனால இந்த போக்கே வந்து முதல்ல தவறான ஒரு போக்கு. வாக்குரிமை என்பதை வந்து மாற்றி நீ குடியுரிமைன்ற ஒரு விஷயத்தோட குழப்புறாங்க போட்டு குழப்பி என்ன பண்றாங்க, நீக்கிறதுக்கான ஒரு முயற்சிகளை இறங்குறாங்க. இதுதான் வந்து இந்த எஸ்ஐஆர்ன்ற பேரில் நடக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி 8 தடவை நடந்த போது அது மாதிரி நடக்கவே இல்லை. 8 தடவை வாக்குரிமையை பத்தி தான் வந்து அவங்க கவலைப்பட்டாங்களே தவிர குடியுரிமையை பத்தி கவலைப்படலை. ஏன்னா குடியுரிமையை பத்தி விசாரிக்கிறதுக்கும் அதை பத்தி கேள்விகள் எழுப்புறதுக்கும் தனி சட்டம் இருக்கு, தனி ப்ரொசீஜர் இருக்கு. அதே இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஆனா இது வேணும்னே மிக்ஸ் பண்றாங்க. கேட்கிற பாமரர்களுக்கு வந்து இது கரெக்டே தானே, பாஜக சொல்றது கரெக்டு தானேன்னு தோணும். ஆனா அடிப்படையில் இது கரெக்ட் இல்லை. ஏன்னா இது ரெண்டும் வேற வேற, ரெண்டும் வேற வேற. இது ரெண்டையும் பாஜக என்ன பண்ணுது, சிஏ அடிப்படையில் பண்ண வேண்டிய விஷயங்களை வாக்குரிமையை சாக்கா வச்சுட்டு பண்ணுது ஆக்சுவலா. இதுதான் தவறான ஒரு விஷயம். அதனால இந்த எதிர்கட்சிகள் வந்து ராகுல் காந்திக்கு ஒட்டுமொத்தமா உழைக்கணும், அரசாங்கத்தை எதிர்த்து போராடணும், போராடி மக்கள்கிட்ட வந்து ஜனநாயக உணர்வை வந்து இன்னும் மேலும் வந்து அதிகரிக்க செய்யணும். இந்த வாக்கு திருட்டை வந்து ஒவ்வொரு மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் கொண்டு போகணும். இதை ஒரு இயக்கமா பண்ணணும். இல்லாட்டி எதிர்கால ஜனநாயகம் கேலி கூத்தாகும்.
இறுதியான எனக்கு 2 விஷயம் இதுல இருக்கு சார். ஒன்று, இதை வந்து பொதுவெளியில் திரு ராகுல் காந்தி அவர்கள் முன்வைத்திருக்கிறார். கடந்த மகாதேவ்புராவில் வந்து இதே போல அவர் முன்வைக்கும் பொழுது ஏன் அபிடவிட் தாக்கல் செய்யவில்லை என்கிற ஒரு கேள்வி பிஜேபியினரால் முன்வைக்கப்பட்டது. ஞானேஷ்குமார் அவர்களும் அதை தான் முன்வைத்திருந்தார், அபிடவிட தாக்கல் செய்யுங்கன்னு சொல்லி. சோ இப்போ நிச்சயமா அபிடவிட தாக்கல் செய்யுங்கன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷனர் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, தமிழ்நாட்டிலும் இது வந்து நடப்பதற்கான சாத்தியங்களும் இருக்கிறது என்று அச்சமூட்டி சிலர் எச்சரிக்கின்றனர். இது எந்த அளவுக்கு வந்து சாத்தியம்? இப்ப ஹரியானாவுல வந்து இப்படி ஒரு போலி ஓட்டர்ஸ் வந்து இருந்திருக்காங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் வந்து பிழை பண்ணிட்டாங்க, அங்க வந்து கவனக்குறைவா இருந்துட்டாங்க, அப்போசிஷன் அங்க ஸ்ட்ராங்கா இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல பார்த்தோம் அப்படின்னா டிஎம்கே ஏடிஎம்கே பிரதான கட்சிகளுடைய அந்த பூத் லெவல்ல வந்து ஸ்ட்ராங்கா நமக்கு கட்டுமானம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது இல்ல சார்?
தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டும் உங்களுக்கு வந்து திமுக அதிமுக கொஞ்சம் சீரியஸா வந்து வாக்குச்சாவடி அளவில் ஆட்கள் எல்லாம் போட்டிருக்காருனால ஓரளவுக்கு வந்து அதை தடுக்க முடியும்ன்றது என்னுடைய கருத்து. ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டில் வந்து டாக்குமெண்ட்லாம் கேட்கலன்றாங்க, சந்தேகப்பட்டாதான் டாக்குமெண்ட் கேட்கலன்றாங்க. அது எந்த நீங்க ஃபார்ம் கொடுக்கும்போது டாக்குமெண்ட்லாம் கொடுக்க வேண்டான்றாங்க. அந்த 2002 நீங்க வாக்காளராக இருந்தீங்கன்னா அதை பர்டிகுலர்ஸை கொடுத்தீங்கன்னா கூட போருன்றாங்க. எந்த அளவுக்கு நீ இன்னைக்கு ஃபார்ம் கொடுத்தா நாளைக்கே திருப்பி கொடுக்கணும்னு சொல்ற விஷயங்கள், கொடுக்காத போனா அவங்க நீக்கிடுவோம்னு சொல்ற விஷயங்கள்லாம் பயமுறுத்துற விஷயங்களா இருக்கு. படிக்காதவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் வேணும். அதனால அதுல எந்த அளவுக்கு ஒரு நெகிழ்வுத்தன்மையோட அவங்க இருக்க போறாங்கன்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க ஒரு முதல் கேள்வி கேட்டீங்களா, அதை சொல்லுங்க. முதல் கேள்வி ரிப்பீட் பண்ணுங்க.
அபிடவிட் தாக்கல் செய்யணும்னு சொல்லி ஏற்கனவே கேட்டிருந்தாங்க.
Right right.
அதாவது நான் கேட்கிறேன், எலெக்ஷன் கமிஷனுக்கு தைரியம் இருந்தா ராகுல் காந்தி அவர்களை நீங்கள் பொய் சொல்கிறீர்கள், உங்கள் மீது மான நஷ்ட வழக்கு தொடுப்போம், தொடுங்க தொடுங்க சார், எலெக்ஷன் கமிஷன் தொடுக்கட்டும். இவர் ஏன் சார் அஃபிடவிட்டை ஃபைல் பண்ணணும்? பொது வழியில நான் வைக்கிறேன் இந்த விஷயத்தெல்லாம், இது பொய்ன்னு மறுங்க, இல்லாட்டி என் மேல வழக்கு தொடருங்க, நான் பாத்துக்கிறேன். இது பொய்ன்னு நீங்க சொல்லுங்க, வழக்கு தொடருங்க, பாத்துக்கிறேன். இவர் ஏன் அஃபிடவிட் ஃபைல் பண்ணணும்? நான் தான் பொது வழியில மக்கள்கிட்ட முன்னாடி வைக்கிறேனே. அது வந்து சால்ஜாப்பு சொல்றது, அது தேர்தல் கமிஷனோட சால்ஜாப்பு. பதில் கிடையாது சார், பதில் கிடையாது. கடந்து போனோம், என்ன பண்ணுவாங்க? கோல்மால் பண்ணியாச்சு, என்ன பண்ணுவாங்க? வேற வழி இல்லாத வந்து அஃபிடவிட் தாக்கல் பண்ணுங்கன்றது. தைரியம் இருந்தால் எலெக்ஷன் கமிஷன் ராகுல் காந்தி மேல கேஸ் போடட்டும், போட சொல்லுங்க. பொது வெளியில இந்த மாதிரி பொய் சொல்றீங்கன்னு போட சொல்லுங்க. அப்போ அவர் கோர்ட்ல வந்து அவர் ரிப்ளை பண்ணுவாரு.
ஓகே. நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
Thank you.